Welcome to Sri Lakshmi channel. நாம் இப்போ தேங்காய் பால் சாதம், அது ஒரு சொரக்காயை வச்சு தான் பண்ண போகிறோம். இது புதுமையான டிஷ்ஷு. இது வயசானவங்க, சின்ன வயசுக்காரவங்க எல்லாருமே சாப்பிட்றக்கூடிய டிஷ்ஷு. எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க இதை. இதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு சொரக்காய் இரநூறு கிராம் எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். பெ பச்சை மிளகா வந்து ரெண்டு மூணு கட் பண்ணி வச்சுருக்கேன். வரமிளகா ரெண்டு மூணு எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. சீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். தேங்காய் பால் ஒரு கப்பு இரநூத்தம்பது கிராம், அதாவது ஒரு ஆளாக்கு அரிசியும் எடுத்து வச்சுருக்கேன். ஊற்றி
வாணலியில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் அல்லது நெய் விட்டு ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விடணும். வெங்காயத்தை அது கூட சேர்க்கணும். அது பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கணும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கணும். ஒரு த கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்து வதக்கணும். வரமிளகாய் ரெண்டும் சேர்த்துக்கலாம். நம்ம காரம் இது வந்து இதுதான் காரம், வேறு எதுவும் காரம் கிடையாது இதுக்கு, இந்த புலாவுக்கு. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் அளந்து வச்சுருக்க எடுத்து வச்சுருக்கிற ஒரு கப்பு பாலை இதோடு சேர்த்துடுறோம். இப்போ தேங்காய் பால் லேசாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதோட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த சொரக்காவை பீசஸை இதோ அந்த தேங்காய் பாலில் நாம் சேர்த்துடுறோம். நல்லா அதை கிண்டி விடுறோம். நல்லா கிண்டி விடணும். இதுக்கப்புறம் இதில் வந்து இப்போ உப்பு போடக்கூடாது. இந்த காய்க்கு வேண்டிய உப்பை வந்து நம்ம கொஞ்சம் போட்டுக்கலாம். ஆனால் இப்போ போட்டிங்கன்னா இந்த சொரக்காய் வேகாது. அதனால் நாம் அப்புறம்தான் இந்த புலாவில் அரிசியில் தான் நம்ம உப்பை சேர்க்க போகிறோம். இப்போ இதை மூடி வச்சிடுறோம். மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் இருந்தாலும் சொரக்காய் வெந்துடும். இப்போ இதில் இருக்கிற தேங்காய் பால் மீதமானதையும் சேர்த்துக்கிட்டு ஒன்றுக்கு ஒன்றே கால் கணக்கில் நீங்கள் தண்ணியை வந்து குக்கரில் சேர்த்துக்கணும். இந்த சொரக்காயும் சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம அரிசியை சேர்த்துக்கணும். இப்போ இந்த தேங்காய் பால் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த சுரக்காய் வந்து ரொம்ப மருத்துவ குணம் நிறைந்தது. உடம்பு வெயிட் இருக்கிறவங்க, தண்ணீர் இருக்கவங்க, உடம்புல நிறைய இருக்கவங்க இதை சாப்பிட்டா அதை வெயிட்டெல்லாம் குறையும். இதை புலாவுக்கு தேவையான உப்பு அரை ஸ்பூன் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கொதிக்குது. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரை மணி நேரம் ஊற வச்சுருக்க பாசுமதி ரைஸை நாம் இதோட சேர்க்குறோம். சேர்த்து நல்லா கலந்து விடுறோம். இப்போ கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் தூவி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் வர வரைக்கும் இதை மூடி வச்சிடுறோம்.
பாஸ்மதி ரைஸ் நல்லா வெந்திருக்கு. இப்படி தான் வேகணும். ஒன்றுக்கு ஒன்றே கால் கப்பு தண்ணி, அதாவது தேங்காய் பாலையும் சேர்த்து நீங்கள் விட்டிங்கன்னா இது நல்லா வெந்திருக்கும். இப்போ இது எப்படி வெந்திருக்குன்னு பாருங்கள், உதிரி உதிரியாக இருக்குது. அது Sree Lakshmi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.